வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பலாக்கொட்டை கத்திரிக்காய் சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பாருங்கள். நமக்கு தேவையான எலுமிச்சம்பழம் சைஸு புளி எடுத்துக்கோங்க. அதுக்கு தேவையானது வெங்காயம், சின்ன வெங்காயம், தேங்காய், இளந்தேங்காய் ஒரு ஒரு அரை மூடி சின்ன சின்ன பல்லாக நறுக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கு தே புளி கரைச்சல் எடுத்துக்கோங்க. தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. இதை பலாக்கொட்டை ரெண்டு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. வரமிளகா, கறிவேப்பிலை எடுத்துக்கோங்க. தாளிப்பு முறை வந்து எண்ணெய் ஊற்றிக்கங்க. கடலெண்ணெய், நாங்கள் கடலெண்ணெய் செக்கெண்ணெய் ஆட்டிகிட்டு வந்து வச்சுக்குவோம் வீட்லேயே. நாங்கள் வாங்க மாட்டோம், வீட்லேயே ஆட்டிகிட்டு வந்து பருப்பு வாங்கி ஆட்டிகிட்டு வந்து வச்சுக்குவோம். கடுகு போட்டுக்குங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்குங்க. கடுகு போட்டு கடுகு நல்லா பொரிஞ்ச பாட்டி வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்குங்க. வெந்தயம் கொஞ்சம் ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டுங்க. வெந்தயம் ஒரு டீஸ்பூன் போட்டால் மணமாக இருக்கும். ஜீரகம் ஒரு டீஸ்பூன் போட்டுக்குங்க. மிளகு ஒரு கால் டீ டீஸ்பூன் போட்டுங்க. ஒரு கால் டீஸ்பூன் மிளகு போட்டுக்குங்க. அப்போ தான் ருசி கொடுக்கும், காரமும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். காரசாரமாக நமக்கு சளி தொல்லை இருந்தால் கூட மிளகு ஜீரகம் போட்டோம்னா நமக்கு சளி தொல்லை கூட தீந்துடும், உடம்புக்கும் நல்லது. வெந்தயம் குளிர்ச்சி. பூண்டு கொஞ்சம் போட்டுக்குங்க. பூண்டு ஒரு பத்து பல் பூண்டு பொடி பொடி பொடியாக நறுக்கி நல்லா பொன்னிறமாக செவக்கந்தண்ணி அதையும் போட்டுக்குங்க. போட்டு நல்லா கிண்டி விட்டு சின்ன வெங்காயம் போட்டுக்குங்க. சின்ன வெங்காயம் ஒரு இருபது சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறையா போட்டுக்குங்க. அப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும். சின்ன வெங்காயம் நல்லா பொடி பொடியாக நறுக்கி அதையும் நல்லா தாளிச்சு விட்ருங்க. நல்லா வணக்கி விட்டு பாட்டி பாருங்கள் எப்படி வணங்கி பொன்னிறமாக ஆயிடுச்சு பார்த்தீங்களா. அதுக்கு போட்டு கறிவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்குங்க. ரெண்டு கொத்து கறிவேப்பிலை போட்டுக்குங்க. தறி கறிவேப்பிலை போட்டு நல்லா பொரியட்டும். கறிவேப்பிலை நல்லா பொரிஞ்ச பாட்டி வரமிளகாய், அதிக பச்சை மிளகாய் யூஸ் பண்ணாதீங்க. நூற்றுக்கு எண்பது பர்சன்ட் இப்போ இருக்கிற மக்களுக்கு அல்சர் இருக்குது. அதனால் வரமிளகாய் யூஸ் பண்ணுங்கள். அதுதான் நம்ம உடம்புக்கு நல்லது. பச்சை மிளகாய் வேண்டாம். ஏதோ தேவைக்கு ருசிக்குன்னா ஒரு மிளகா ரெண்டு மிளகா போட்டுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வரமிளகாய் யூஸ் பண்ணிக்கோங்க. வரமிளகா போட்டு ரெண்டு தக்காளி போட்டுக்குங்க. ரெண்டு தக்காளி பொடி பொடியாக நறுக்கி ரெண்டு தக்காளி போட்டு அதையும் நல்லா பொன்னிறமாக நல்லா வ வதக்கி விட்ருங்க. நல்லா வதக்கி நல்லா சாறு வந்துடணும். சாறு வந்தோடனே நல்லா வதக்கி விட்ருங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ நல்லா சாறு வந்தோடனே நல்லா வதக்குங்க. வதக்குன பாட்டி ஒரு டீஸ்பூன் மிளகு மிளகாய் தூள் நாங்கள் வீட்டிலேயே அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு அதையும் நல்லா வதக்கி எடுத்துருங்க. நாங்கள் எப்போவுமே மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் வீட்டிலேயே அரைச்சி வச்சுக்குவோம். நாங்கள் கொத்தமல்லி தூள் வந்து உங்களுக்கு நான் வீடியோவில் போடுற எது எது போட்டு அரைக்கணும், அந்த கொத்தமல்லி தூள் வந்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்குவேன். அது போட்டால் தான் அந்த குழம்புக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். நாங்கள் வீட்டில் அரைச்ச கொத்தமல்லி தூள். இப்போ கத்திரிக்காயை துண்டு துண்டாக நறுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். அதையும் நல்லா தண்ணியில் அலசி எடுத்துக்குங்க. நல்லா தண்ணியில் அலசி எடுத்து அதையும் நல்லா வணக்கிங்க. கொஞ்சம் அந்த பச்சை வாசம் கத்திரிக்காய் போனோடனே நல்லா வறுத்து எடுத்துக்குங்க.
பலாக்கொட்டை கத்திரிக்காய் போட்டு குழம்பு வச்ச சாம்பார் டேஸ்ட்டாக இருக்கும் எப்போவுமே. அதனால் நாங்கள் எப்போவுமே கத்திரிக்காய் வாங்கினோம்னா பலாக்கொட்டையும் வாங்கிட்டு வந்துடுவோம். பலாக்கொட்டை போட்டு பாருங்கள், நான் ரெண்டு விசில் விட்டு வேக வச்சுருக்கிறேன். வேக வச்சு போட் இல்லைன்னா வேகாது. அதனால் கொஞ்சம் இளந்தேங்காய் அரை மூடி சின்ன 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 பல்லாக போட்டு நறுக்கி போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். சாப்பிட்றதுக்கு ரெண்டும் சாப்பிட்றதுக்கு ருசியாக இருக்கும். நாங்கள் கொஞ்சம் தேங்காய் பால் அடித்து வச்சுக்குவோம். தேங்காய் திருவி போட மாட்டோம். தேங்காய் பால் அடித்து புளி கரைச்சல் போட்டு ரெண்டு ஒரு அரை சொம்பு தண்ணிக்கு ஊற்றிக்குவோங்க. பாருங்கள், அரை சொம்பு தண்ணி ஊற்றிக்கிட்டோம். பாருங்கள், கல் உப்பு போட்டுக்குங்க. தூள் உப்பு போடாதீங்க. எப்போவுமே சாம்பாருக்கு கல் உப்பு போட்டால் தான் டேஸ்ட்டு கொடுக்கும். தூள் உப்பு போடாதீங்க. ஏதோ பத்தலைன்னா மட்டும் கொஞ்சோண்டு தூள் உப்பு போட்டுக்குங்க சாப்பிடும்போது. இப்போ வந்து நான் வெந்தயப்பொடி கொஞ்சம் போட்டுங்க. வெந்தயப்பொடி ஒரு அரை டீஸ்பூன் போட்டுங்க கொதிச்சு வரும்போது. மல்லித்தூள் கொஞ்சம் போட்டுக்குங்க. மல்லியில் கொஞ்சம் போட்டுக்கிட்டிங்களா நல்லா பாருங்கள் எப்படி கொதிச்சு வந்திருக்குது. நம்ம சாப்பிட்றதுக்கு ருசியாக இருக்கும். பார்த்துக்குங்க.